நம்மளுடைய ப்ராடக்ட்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து இது வரகு பொங்கல் மிக்ஸ். உங்களுக்கு வந்து நேச்சுரலாக வந்து மில்லட்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, இல்லை வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சும் டைம் இல்லை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறவங்க இந்த வரகு பொங்கல் மிக்ஸ் வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு பொங்கலுக்கு தேவையான பாசிப்பருப்பு, சீரகம், மிளகு எல்லாமே இதுலேயே இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண வாஷ் கூட பண்ண வேணாம். இதை அப்படியே வந்து குக்கரில் ஆட் பண்ணி இதுக்கு 3 டைம்ஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 டைம்ஸ் வந்து நீங்கள் 10 மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து வேக வச்சிங்கன்னா போதும். இறக்குறப்ப கொஞ்சம் நெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வரகு பொங்கல் ரெடி ஆகிடும். 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வெந்தயக்களி மாவு இருக்குது, உளுந்தங்களி மாவு இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹை சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீனும் வரும், உங்களுக்கு அயனும் வரும். லேடிஸுக்கு உடம்பு குளிர்ச்சி ஆகிறதுக்கு, பீரியட்ஸ் டைமில் வர பெயினை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாவு ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே எல்லாமே வந்து நம்ம கம்பெனியில் நம்மளே வந்து அரைக்கிறது, கழுவி காய போட்டு முளைக்கட்ட வேண்டிய பொருட்கள்லாம் முளைக்கட்ட வச்சு எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். பாசிப்பயிறு மாவு நீங்கள் வந்து ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு, உங்களுடைய ஃபேஸில் இருக்க எக்ஸசிவ் ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபுட் கிரேடு குவாலிட்டி இது. நீங்கள் வந்து ஃபேஸுக்கு இல்லை உடம்புக்கு அப்ளை பண்ணி உங்களோட ஆயிலை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜு போண்டா மிக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. தெனை மாவு இருக்குது. தெனை மாவு வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம ஊரில் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெனையும் நெய்யும் சேர்ந்து குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா வந்து வெரி வெரி எனர்ஜெட்டிக் ஃபுட். அது ரெண்டோட காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து அது வந்து நமக்கு கொடுக்கும். கேப்ப மாவு இருக்குது. கேப்ப களி பண்ணுறதுக்கும் கேப்ப தோசை போடுறதுக்கும் இந்த கேப்ப மாவு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து கம்பு மாவும் எக்ஸாக்டாக வந்து கம்பு கூழ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் கம்பு தோசை போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. கம்பு மாவு வந்து உங்களுக்கு வந்து உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. சப்பாத்தி மாவு, நம்மக்கிட்ட இருக்க சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு கோதுமை தான் யூஸ் பண்ணுறோம். இந்த கோதுமை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி இந்த சப்பாத்தி நம்ம ரெடி பண்ண சப்பாத்தி மாவு பண்ணுறோம். இதில் வந்து 80% கோதுமை இருக்குது. மீதி 20% பார்த்தீங்க அப்படின்னா சோயா, மக்காச்சோளம், கொண்டக்கடலை இந்த மாதிரியான பொருட்கள் வந்து பருப்பு வகைகள் சேர்த்து நம்ம வந்து இந்த சப்பாத்தி மாவு ரெடி பண்ணுறோம். அடுத்து வந்து சிறுதானிய சப்பாத்தி மாவு. சிறுதானிய சப்பாத்தி மாவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து வெறும் 50% மட்டும்தான் கோதுமை நம்ம ஆட் பண்ணுறோம். மீதி ரிமைனிங் 50% வந்து வரகு, சாமை, திணை, சம்பா கோதுமை இதெல்லாமே ஆட் பண்ணி இந்த சிறுதானிய சப்பாத்தி மாவு ரெடி பண்ணுறோம்.